இருக்குதுங்க. அதனால தான் வந்து உங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே உடல் ரீதியான பாதிப்பு இருக்குது. இப்போ வந்து உங்களுக்கு சுக்கிர தசை நடந்துகிட்ருக்குங்க. சுக்கிர தசையில் சந்திர புத்தி நடந்துகிட்ருக்கு. ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது இரண்டு ஒன்பது கூடிய சுக்கிரன் லக்னத்துக்கு மூணாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாரு. ஆனாலும் சுக்கிரன் வந்து புதனோட சேர்ந்துருக்கிறாரு. அப்போ உங்களுக்கு சுக்கிர தசையில் சந்திர புத்தி நடந்துட்டு இருக்குங்க. சந்திரன் வந்து எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாரு. இப்போ இந்த ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உங்களுக்கு உடல் ரீதியான பாதிப்பு இருக்குது மேடம். இந்த ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு தற்சமயம் உங்களுக்கு உடல் பாதிப்பு நீங்கிவிடும். அந்த ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு பிரச்சனை இருக்காது. நன்றி. அடுத்து வந்து ஜெயா மகன் இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து ஏழு ஏஎம். இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து ஏழு ஏஎம். ஜெயா மேடம், உங்களுடைய மகனுக்கு வந்து படிப்பு எதிர்காலம் படிப்பு எதிர்காலம் மேற்படிப்பு எப்படி அப்படின்னு கேட்குறீங்க. பிறந்த ஊர் வந்து திருச்சி. ஜெயா மேடம், உங்களுடைய மகன் ஜாதகப்படி வந்து கடகராசி, கடகலக்கணம். இப்போ வந்து அவருக்கு பதினாறு வயசு நடந்துகிட்ருக்கு. பூசம் நட்சத்திரம், கடகராசி. கடகராசிக்கு வந்து கடந்த ரெண்டரை வருஷமாக வந்து அஷ்டம சனி இருக்குது. கடந்த ரெண்டரை வருஷமாக அஷ்டம சனி இருக்கிறதுனால வந்து இவருக்கு வந்து படிப்பு வந்து நல்லா படிச்சுக்கிட்டு இருந்த நபராக இருந்தால் கூட படிப்பு வந்து தற்சமயம் இவருக்கு சுமாராக இருக்குது. சில நேரங்களில் வந்து படிப்பு நல்லா இருக்குது, சில நேரங்களில் வந்து படிப்பு மந்தமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குங்க. இந்த இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இவருக்கு அஷ்டம சனி விலகிரும். அதுக்கு பிறகு வந்து படிப்பில் ஒரு நல்ல முன்னேற்றம் வரும். இப்போ வந்து இவருக்கு சனி திசை நடந்துட்டுருக்குங்க. சனி திசையில் குரு புத்தி இருபத்தி ஒன்று மன்னிக்கணும் இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்குங்க. அதாவது ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து சனி திசையில் குரு புத்தி இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்குது. அப்போ வருகின்ற மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து இதுக்கு முன்னாடி வந்து இவருக்கு படிப்பு கொஞ்சம் மந்தமாக இருந்தாலும் கூட இந்த இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இவருக்கு நல்ல படிப்பில் ஒரு முன்னேற்றம் வரும். இவருக்கு வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல சனி இருக்கிறாரு. இருந்தாலும் குரு பார்க்குறாரு. அதனால் வந்து இவருக்கு இந்த இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பிறகு ஒரு நல்ல படிப்பில் ஒரு முன்னேற்றம் வரும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குங்க.
அப்போ இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து படிப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. மேற்படிப்பு நல்லாயிருக்கும், பிரச்சனை இல்லை. நன்றாக படித்து நல்ல வேலைக்கு செல்ல அமைப்பு இருக்குது. நன்றி மேடம், நன்றி. அடுத்து வந்து அபிநயா இருபத்தி அஞ்சு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு காலை ஏழு இருபத்தெட்டு. வேலை இல்லை, வேலை எப்போ கிடைக்கும்? அபிநயா மேடம் உங்களுக்கு வந்து இருபத்தி அஞ்சு ஏழு இருபத்தி அஞ்சு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஏழு இருபத்தெட்டு காலை ஏழு இருபத்தெட்டு. பிறந்தவர் வந்து கடலூர். அபி அபிநயா மேடம் உங்களுக்கு வந்து வேலை இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு வந்து உங்களுடைய ஜாதகப்படி வந்து உங்களுக்கு மீன ராசி, கடகலக்கணம். இப்போ வந்து உங்களுக்கு இருபத்தெட்டு வயசு நடந்துகிட்ருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரம்.